அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம். அடுத்து நாம பார்க்கக்கூடிய பகுதி என்னது? வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம். சார் இது தேவையா அப்படின்னா கண்டிப்பா நீங்க எது படிக்கிறதுக்கு முன்னாடும் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடியும் அடிப்படை கணிதங்கள் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க அடுத்தடுத்த சப்ஜெக்ட் படிங்க, அப்பதான் உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். சரி வாங்க, இந்த அடிப்படை கணிதத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்? வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம் பார்க்க போறோம். அதுல முதல்ல வர்க்கங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு போட்டித் தேர்வுக்குள்ள வர்றவங்களுக்கு குறைந்தபட்சம் எத்தனை எண்களாச்சு வர்க்க மூலம் தெரியணும், அப்படி வர்க்கம் தெரியணும் அப்படின்னு அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 30 எண்களாச்சு உடனடியாக வர்க்கம் தெரியணும். சரியா? இப்போ 19 ஸ்கொயரு, 18 ஸ்கொயரு, 27 ஸ்கொயரு, 25 ஸ்கொயரு, இது போல எப்போ எந்த எண் கேட்டாலும் உங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கும். குறைஞ்சபட்சம் எத்தனை எண்களுக்காச்சும் தெரியணும்? சரிங்களா? உங்களுக்கு 30 எண்களுக்காச்சும் தெரியணும். சரிங்களா? சோ அந்த வகையில் அப்படின்னா, இல்ல சார் எனக்கு 10 வரைக்கும் தான் தெரியும், அதை வச்சு என்னால மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். அதுக்கான ட்ரிக்கும் இருக்கு, அது என்ன நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப 10 வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? 1 ஸ்கொயர் என்னது? 1, 2 ஸ்கொயர் என்னது? 4, 3 ஸ்கொயர் 9. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா இதுல இருக்கிற ஒரு லூப் தான் உங்களுக்கு தெரியாது. என்ன லூப் சார் அப்படின்னு அப்படின்னா, இப்போ இங்க பாருங்க, 1 ஸ்கொயர் எந்த ஒன்றாம் இலக்கம் எப்படி முடியுது? 1ன்னு முடியுது. இதே போல 1ன்னு முடியக்கூடிய 1 என்ன அப்படின்னா 9. சரிங்களா? அடுத்து 2 ஸ்கொயர் என்னன்னு முடியுது? 4ன்னு முடியுது. இதே போல 4ன்னு முடியக்கூடியது என்னது? 8. சரிங்களா? அடுத்து 3 ஸ்கொயர் எவ்வளோ? 9. இதே போல 9ன்னு முடியக்கூடியது என்னது? 7. அடுத்து 4 ஸ்கொயர் 16, 6ன்னு முடியுது. இதே போல 6ன்னு முடியக்கூடியது 36. சரிங்களா? சோ 5 ஸ்கொயர் 5 தான் முடியும், அது நமக்கு தெரியும். சரிங்களா? சோ இந்த எண்களா நான் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஈஸியா நம்மளால கனெக்ட் செய்ய முடியும். இதை எப்படி எழுதலாம்னு பாருங்க. நான் எப்படி எழுதுறேன்னு பாருங்க. 1 2 3 4 5. 5க்கு அடுத்து என்னது? 6. நான் ரிவர்ஸ்ல எழுதுறேன். 6 7 8 9 0. சரியா? அப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னா, 0ல ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா 0ல முடியும். ஒரு எண்ணு 0ல ஆரம்பிக்குது அப்படின்னா கண்டிப்பா அது என்னன்னு முடியும்? 0ன்னு தான் முடியும். அடுத்து 1 9ன்னு ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா 1ல தான் முடியும். பாருங்க, 1ன்னு ஆரம்பிச்சிருக்கு, 9ன்னு ஆரம்பிச்சிருக்கு, கண்டிப்பா என்னன்னு தான் முடியுது? 1ன்னு தான் முடியுது. அடுத்து 2 8ல ஆரம்பிச்சு அப்படின்னா 4ன்னு முடியும். அடுத்து 3 7 அப்படின்னா 9ன்னு முடியும். 4 6 அப்படின்னா 6ன்னு முடியும். 5னா கண்டிப்பா 5ன்னு முடியும். சரிங்களா? இப்படிதான் முடியும். இப்போ ஒரு வர்க்க எண் வந்து இப்படி இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு வர்க்க எண்ணோட ஒன்றாம் இலக்கம் 0 1 4 9 6 5 இப்படி மட்டும்தான் முடியும். சரிங்களா? அப்ப எதெல்லாம் முடியாது அப்படின்னு தெரிஞ்சுனாவே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மார்க் இருக்கலாம். சோ என்ன அப்படின்னு பார்ப்போம் பாருங்க. இப்போ மொத்த எண்கள் எத்தனை? 10. அதுல இங்க எத்தனை எண்கள் இருக்கு?
6 எண்கள் இருக்கு. சரியா? மீதி வராத எண்கள் என்ன அப்படின்னா 2, 3, 7, 8. சரியா? அப்படின்னு முடியவே இல்லை எங்கேயுமே. சரிங்களா? ஸ்கொயர்ல எங்கேயாச்சும் 2ன்னு முடியுதா? கிடையாது. 3ன்னு முடியுதா? கிடையாது. 7ன்னு முடியுதா? கிடையாது. 8ன்னு முடியுதா? கிடையாது. சரியா? அப்போ ஒன்றாம் இலக்கத்து வர்க்க எண்கள் எப்போதும் 2, 3, 7, 8 அப்படின்னு என்னது? முடியாது. சரிங்களா? சோ இதுக்கு தெரிஞ்சுக்கிறதுனால என்ன சார் பயன் அப்படின்னா, இப்போ ஒரு எண் கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க, 4, 7, 8, 7, இந்த எண்ணுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆப்ஷன் அப்படின்னா இது ஏ, இது பி, அடுத்து சி, டி, இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? 32, 82. சரியா? 64, 36, 33. சரிங்களா? இப்படி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? இந்த கொடுக்கப்பட்ட எண்கள்ல எந்த எண் வர்க்க எண் அப்படின்னு கேட்பாங்க. கொடுக்கப்பட்ட எண்கள்ல எந்த எண் எந்த வர்க்க எண் அப்படின்னா நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ரூட் எடுத்துட்டு இருப்பீங்களா? எடுக்கக்கூடாது. உடனே இங்க ஆன்சர் சொல்லணும். என்ன அப்படின்னு அப்படின்னா, இப்போ யூனிட் டிஜிட் 2, 3, 7, 8 அப்படின்னு முடிஞ்சா அது என்னது? ஸ்கொயர் நம்பர் கிடையாது. அப்போ இங்க 7ன்னு முடிஞ்சிருக்கு, கண்டிப்பா அது என்னது? ஆன்சர் கிடையாது. இங்க 2ன்னு முடிஞ்சிருக்கு, இது என்னது? கண்டிப்பா வர்க்க எண் கிடையாது. 3ன்னு முடிஞ்சிருக்கு, கிடையாது. 9ன்னு முடிஞ்சிருக்கு, இது கண்டிப்பா வர்க்க என்ன அப்படின்னா கண்டிப்பா வர்க்க என்ன. சரியா? அப்போ 9ன்னு முடிஞ்சிருந்தா சோ அதுதான் ஆன்சர் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போயிடலாம். இதுக்காக நீங்க என்ன பண்ண முடியாது, ஒவ்வொரு வாட்டியும் வர்க்க என்ன எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? சரி. சோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். புரிஞ்சுதா? சரிங்களா? சரி, இது உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்படி 1 9ன்னு ஆரம்பிச்சு அப்படின்னா எப்படி முடியும்? 1 2 8னா 4ன்னு முடியும், 3 7னா 9ன்னு முடியும், 4 6னா 6ன்னு முடியும், 5னா 5ன்னு முடியும். வர்க்கத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் வராத எண்கள் என்னது? 2, 3, 7, 8. 2, 3, 7, 8. சார் இதெல்லாம் எனக்கு கஷ்டம் சார், இது ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? எது வராது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாவே ஈஸியா என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எக்ஸாம்ல கூட அப்படிதான், இதெல்லாம் எனக்கு வரும் வராது அப்படின்னு தெரிஞ்சாவே நீ என்ன பண்ணலாம், ஈஸியா பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வர்க்க இலக்கங்கள்ல ஒன்றாம் இலக்கத்தில் வராத எண்கள் என்னது? 2, 3, 7, 8. வாழ்க்கைக்கு தேவையான எண்கள் இது 2, 3, 7, 8. சரிங்களா? 2, 3, 7, 8. இது எப்பவுமே சிறப்பு எண்கள் தான். சரிங்களா? 2, 3, 7, 8. சரிங்களா? சரி, அடுத்து வேற என்ன? ஒரு சில எண்களுக்கு உங்களுக்கு வர்க்கம் எடுக்க தெரியணும். சரியா? அது என்ன அப்படின்னா, இப்போ 5ஓட வர்க்கம் என்னவா இருக்கும்? 5ஓட வர்க்கம் என்னது? 25. சரியா? அடுத்து 15ஓடைய வர்க்கம் 15 ஸ்கொயர் பண்றோம். சோ கண்டிப்பா சொல்லிட்டு இருப்பீங்க. அடுத்து 25 ஸ்கொயர், அடுத்து 35 ஸ்கொயர், அடுத்து 45 ஸ்கொயர். சரிங்களா? இந்த எண்களுக்கெல்லாம் நான் வர்க்கம் எடுக்கிறதா வச்சுக்கோம். சரியா? அடுத்து 55 ஸ்கொயர், அடுத்து 65 ஸ்கொயர், 75 ஸ்கொயர், 85 ஸ்கொயர், 95 ஸ்கொயர். சரிங்களா? ஸோ இப்படி எல்லாம் வர்க்க எண்கள் எடுக்கிறதா நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இதை பார்த்ததுமே நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா பண்ண முடியும். ஸோ 5 ஸ்கொயர் எப்பவுமே எப்படின்னு முடியுது? 25. அப்படின்னா 5 ஸ்கொயர் வர்றது எல்லாமே கண்டிப்பா 25 தான் முடியும். எல்லாமே எப்படிதான் முடியும்? 25 அப்படின்னு தான் முடியும். எல்லாமே 25 தான் முடியும். சரிங்களா? முடிகிறது என்னது? எல்லாமே 25 தான் முடியும். அப்படியே நீங்க எழுதிக்கலாம். சரியா? அது உங்களுக்கான ஒர்க்கா நான் தரேன். சரிங்களா? சரிங்க சார். இப்ப 15 ஸ்கொயரோட வேல்யூ என்னது? 225. ஆமாவா இல்லையா? இப்ப அது எப்படி நம்ம இந்த இடத்த நம்ம ஃபில் பண்ண போறோம் அப்படின்னு அப்படின்னா, இப்போ ஒன்றுக்கு அடுத்த எண் வந்து ஒன்றுக்கு அடுத்த இயல் என்னது? ரெண்டா? அந்த ஒன்னையும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிடுங்க, அவ்வளவுதாங்க. ஓர் ரெண்டு ரெண்டு. சரிங்களா? அப்ப 225. 15 ஸ்கொயர் எவ்வளோ? 225. ரெண்டுக்கு அடுத்த எண் என்னது? 3. ரெண்டு மூணு எவ்வளோ? 6. ரெண்டு மூணு என்னது? 6. அடுத்து 3க்கு அடுத்து என்ன? 4. அப்ப முன்னாங்க எவ்வளோ? 12. சரிங்களா? அடுத்து 4க்கு அடுத்து என்ன? 5. 4 5 எவ்வளோ? 20. அப்போ 45 ஸ்கொயர் எவ்வளோ? 2025. சரிங்களா? 55 ஸ்கொயர் 5க்கு அடுத்து என்னது? 6. அப்ப எவ்வளோ? 30. 3025. சரியா? இது போல நம்மளால எல்லா எண்களுக்கும் நம்ம செய்ய முடியும். இதே போல 5 முடியக்கூடிய எந்த ஒரு வர்க்க எண்ணுக்கும் நம்ம என்ன பண்ண முடியும்? வர்க்கம் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? சோ இந்த பகுதியை நீங்க செய்யுங்க. சரிங்களா? 6, 6க்கு அடுத்து என்னது? 7. Very good. அது ரெண்டையும் என்ன பண்ணுங்க? மல்டிபிள் பண்ணுங்க. அடுத்து 7க்கு அடுத்து என்ன? 8. அது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கோங்க. அப்படியே நீங்க எவ்வளவு பெரிய எண்ணனாலும் நம்ம என்ன பண்ணலாம்? எழுதிட்டு போகலாம். இதனால நான் பின்னாடி கணக்கு போறது என்னது? ரொம்ப எளிமையா மாறிடும். ஸோ அப்போ உங்களுக்கு வர்க்கம் வர்க்க மூலத்தை பத்தி எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஈஸியா நான் என்ன பண்ண முடியும்? உங்களால ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? சரி. சோ இது இப்போ நம்ம வர்க்கம் மட்டும் பார்த்திருக்கோம். அடுத்து நாம வர்க்க மூலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஒரு எண்ணு கொடுத்துருக்காங்க, அதுக்கான வர்க்க மூலம் நாம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்ப நான் இங்க ஒரு 10 கணக்கு கொடுத்துருக்கேன். இந்த 10 கணக்குல நான் ஒரு 5 கணக்கு நான் செய்யறேன். ஒரு 5 கணக்கு நீங்க செய்யலாம். சரிங்களா? சோ அது வாங்க எப்படி அப்படின்னு பார்ப்போம். இப்போ வர்க்க மூலம் இதை பார்த்ததுக்கு என்ன வர்க்க மூலம் என்னால சொல்ல முடியுமா அப்படின்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது என்ன மெத்தட் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒன்றாம் இலக்கம் 6ல முடிஞ்சிருக்கு. ஒன்றாம் இலக்கம் 6ல முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியும், ஒன்றாம் இலக்கம் 6ல முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அங்க எங்க ஆரம்பிக்கணும்? 4 அல்லது என்னது? 6. சரியா? இது ரெண்டு தான் ஆரம்பிச்சிருக்கணும், வேற எதுவும் இல்லை. நம்ம ஏற்கனவே படிச்சோம். ஒருவேளை நீங்க படிக்கல, டைரக்டா இந்த வீடியோ வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து முன்னாடி வீடியோ போய் பார்த்துட்டு வந்து நீங்க இது பாருங்க. சரிங்களா? சரி, இல்ல முன்னாடி ப்ரீவியஸ் கொஞ்சம் முன்னாடி தள்ளி போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம். சரிங்களா? இங்க வாங்க.
இப்போ 6ன்னு முடிஞ்சா எப்படி இருக்கணும்? 4 அல்லது என்னது 6. சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா, ஸ்கொயர் நம்பர் இருக்கிறதுனால முதல் ரெண்டு என்ன விட்டுருங்க, முதல் ரெண்டு என்னது விட்டுருங்க. அப்ப 16 விட்டுட்டா மீதி என்ன இருக்கு? 21 மட்டும் தான் இருக்கு, வேற எந்த எண்ணும் கிடையாது. 21 மட்டும் தான் என்னது இருக்கு. சரிங்களா? இப்ப 21 இந்த ஸ்கொயர் நம்பர்லாம் எங்க வருது அப்படின்னு பாருங்க. சரிங்களா? சோ அப்போ நான் 21ன்றது எங்க வரும்? இப்போ அதை நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதுவும் எளிமையா நான் சொல்றேன் பாருங்க. இப்போ 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் என்னது 4. அப்ப 2 3 எல்லாம் கிடையாது இல்லையா? அதை நான் இங்க எழுதிக்கிறேன். சோ 3 வரைக்கும் இங்க எழுதிக்கிறேன். அதே போல இங்க என்னது 0 8 வரைக்கும் எழுதிக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, இங்க எந்த எண் இருக்கோ அதை விட ஒரு எண் நான் குறைவு எழுதிக்கிறேன். அப்ப 16னா 15, அடுத்து 25னா 24, 36னா 35, அடுத்து 48, அடுத்து 63, அடுத்து 80, அடுத்து 99, அடுத்து 120. ஏன்னா 11 ஸ்கொயரோட வேல்யூ என்னது? 121. அதனால 10 ஸ்கொயர் 120 வரைக்கும் எழுதியிருக்கேன். சரிங்களா? சரி, இப்போ இந்த 21ன்றது நமக்கு எந்த பகுதியில வருது பாருங்க, 4ல வருது. சரிங்களா? சோ அப்ப கண்டிப்பா அது என்னவா இருக்கணும்? ஒண்ணு 44ஆ இருக்கணும் அல்லது 46ஆ இருக்கணும். இந்த ரெண்டு எண்கள் தான் ஒன்னா நமக்கு இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த 44க்கும் 46 இதுல ரெண்டுல ஏதோ ஒரு எண் தான் இதுக்கான வர்க்க மூலம். இப்போ இது தெரியல சார் எனக்கு, வேற எது சார் ரொம்ப எளிமை அப்படின்னா 45 ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப எளிமை. ஆமாவா இல்லையா? சரிங்களா? இப்ப பாருங்க, 5 ஸ்கொயர் அப்படின்னா என்னது? 25. அடுத்து 4 5 எவ்வளோ? 20. அப்ப 2025. இப்போ உங்களுக்கு 45 ஸ்கொயரோட வேல்யூ என்னது? 2025. ஆனா இங்க இருக்கிறது எவ்வளோ? 2116. சரியா? இங்க இருக்கிற எண்ணை விட இங்க எப்படி இருக்கு? அதிகமா இருக்கு. ஆமாவா இல்லையா? சரியா? அப்ப அதிகமா இருந்தா இதுல பெரிய எண்ணை எடுத்துக்கணும், அவ்வளவுதான். ஒருவேளை இங்க இருக்கிற எண்ணை விட இங்க குறைவா இருந்துச்சு அப்படின்னா சின்ன எண்ணெய் எடுத்துக்கணும். சோ அவ்வளவுதாங்க. சரிங்களா? சோ இதுக்கான வர்க்க மூலம் என்னது? 46. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒருவேளை புரியலனாலும் பிரச்சனை இல்லைன்னா நான் அடுத்து இந்த 4 கணக்கையும் நானே போடுறேன். சரிங்களா? மறுபடியும் பாருங்க. இப்போ இதுவும் எப்படிதான் முடிஞ்சிருக்கு? 6. 6ன்னு முடிஞ்சிருந்தா எப்படி எடுக்கணும்? 4 6 அப்படிதானே முடிஞ்சிருக்கும். எத்தனை எண்களை விட்டுறணும்? 2 எண்கள். மீதி எத்தனை இருக்கு? 43. 43 இதுல எங்க வருது பாருங்க, 6ல வருது. அப்போ 64ஆ இருக்கணும் அல்லது என்னது 66ஆ இருக்கணும். சரியா? எனக்கு 65 கண்டுபிடிக்கிறது ஈஸி. அப்ப 25 42, அப்ப 4225. ஆனா இங்க இருக்கிறது எவ்வளோ? 4356. அப்ப இதை விட இங்க பெருசா இருக்கு, அப்ப பெரிய எண், அப்ப 66. அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? சரியா? சரி. சோ அடுத்து எங்க போக போறோம்? அடுத்து 4ன்னு முடிஞ்சிருக்கு. 4ன்னு முடிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? 4ன்னு முடிஞ்சிருந்தா 2 அல்லது என்னது 8, 2 அல்லது என்னது 8. அப்ப எத்தனை எண்கள் விட்டணும்? 2 எண்கள். 23 எங்க வருதுன்னு பாக்குறோம். 23 எங்க வருது நமக்கு? சோ 4ல வருது. 1 42ஆ இருக்கணும் அல்லது என்னது 48ஆ இருக்கணும். இங்க 45 கண்டுபிடிக்கிறது ஈஸி. 45 ஸ்கொயரோட வேல்யூ என்னது?
2025. அப்ப இங்க இருக்கிறத விட இங்க எப்படி இருக்கு? அதிகமா இருக்கு. அப்ப பெரிய வேல்யூ எழுதணும். ஸோ 48. சரிங்களா? சரி. ஸோ அடுத்து இது ஒண்ணு கண்டுபிடிச்சுக்கிறேன். அதே போல 4 4ன்னு முடிஞ்சா என்னது? 2 4. ஸோ 2 என்ன விட்டுறோம். 96. 96 எங்க வருதுன்னு பாக்குறோம். 9ல வருது. அப்போ 92ஆ இருக்கலாம், என்னது 94ஆ இருக்கணும். நமக்கு 95 ஸ்கொயர் தெரியும். 95 ஸ்கொயர் என்னது அப்படின்னா 9 10 90, 9025. ஸோ ஆனா இங்க இருக்குது 9600. அப்ப பெரிய எண் தான். அப்ப என்னது? 94. சரிங்களா? சரி. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒருவேளை இன்னும் கூட நான் ஒண்ணு செஞ்சு காமிக்கிறேன். 9 9ன்னு முடிஞ்சிருந்தா எப்படி இருக்கணும்? 3 அல்லது என்னது 7. சரிங்களா? இங்க இடம் இல்லை. சரிங்களா? இந்த பக்கம் செய்வா? சரி, இங்கே செஞ்சுக்கிறேன். 9 முடிஞ்சிருந்தா என்னது? 3 அல்லது என்னது 7. எத்தனை எண்களை விட்டுறணும்? 2 எண்கள். சரியா? 136. 136 இங்க இருக்கா இல்லைன்னா இல்ல, அதனால இங்க எழுதினா 11 ஸ்கொயர் எவ்வளோ? 121. 13 12 ஸ்கொயர் எவ்வளோ? 144. அதனால 143 வரைக்கும் எழுதிக்கிறேன். அப்போ 136ன்றது எல்லாம் 11க்குள்ளதான் வரும். அல்லது 111ஆ இருக்கணும், அல்லது என்னது 117ஆ இருக்கணும். சரிங்களா? சோ அப்படின்னா இப்போ எனக்கு 115 கண்டுபிடிக்கிறது ஈஸி. சரியா? 115 ஸ்கொயர் ஈஸி. 25 11 × 12 எவ்வளோ? 132. ஸோ அப்படின்னா 13,225. ஆனா இங்க இருக்கிறது என்ன இருக்கிறது? 13,600. அப்ப பெரிய எண் தான். ஸோ அப்போ என்னது? 117. அவ்வளவுதாங்க. ஸோ இந்த 5 கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு வேளை புரியல அப்படின்னா மறுபடியும் நிறுத்தி நிதானமா பாருங்க, ஈஸியா புரிஞ்சிடும். இதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு 5 கணக்கு கொடுத்துருக்கேன். தயவுசெய்து அந்த 5 கணக்கை போட்டு பாருங்க. இது இல்லாம நீங்களே வீட்டுல ஒரு நம்பரை ஸ்கொயர் பண்ணி அதுக்கு வர்க்க மூலம் எடுக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி எடுக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வர்க்கம் கண்டுபிடிக்கிறது, வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா மாறிடும். ஸோ இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். சரிங்களா? ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா மறுபடியும் நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. சரிங்களா? ஸோ நான் அது கண்டிப்பா பதில் அளிக்கிறேன். சரிங்களா? இது புரிஞ்சிருக்கும். சரிங்களா? சரி. ஸோ வாங்க அடுத்த பகுதி போலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணம் மற்றும் கன மூலங்கள். சரியா? கணம் மற்றும் கன மூலங்கள். சரிங்களா? இதுல நாம ஏற்கனவே வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம் பார்த்திருக்கோம். ஒருவேளை நீங்க பார்க்கல அப்படின்னாக்கல முன்னாடி வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ அது படிச்சுட்டு இது படிக்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும். ஸோ நாம ஏற்கனவே பார்த்தோம், வர்க்கத்துல ஒன்றாம் இலக்கத்தில் வராத எண்கள் எதெல்லாம்? 2, 3, 7, 8. சரிங்களா? ஸோ அதே போல இந்த கணம் படிக்கணும் அப்படின்னா கியூப் நம்பர் நமக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா தெரியணும். குறைஞ்சபட்சம் ஒரு 20 எண்களாச்சும் தெரியணும். சார் 20 எண்ணுக்கு தெரியாது சார், நான் எனக்கு 10 தெரியும் அப்படின்னா போதுமானது. ஸோ 10 எண்ணை வச்சா நம்மளால என்ன முடியும், மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 1 cube 1, 2 cube 8, 3 cube 27, 4 cube 64, 5 cube 125, 6 cube 216, 7 cube 343, 8 cube 518, 512, 9 cube 729, 10 cube ஆயிடும். சரிங்களா? இது நமக்கு தெரியும். ஸோ அதுல என்ன சார் ட்ரிக் அப்படின்னு அப்படின்னா இதுக்குள்ள ஒரு லூப் இருக்கு. என்ன லூப் அப்படின்னு அப்படின்னா, சரிங்களா, இங்க பாருங்க, 2ல ஆரம்பிச்சா 8ல முடியும், 2ல ஆரம்பிச்சா 8ல முடியும், 8ல ஆரம்பிச்சு அப்படின்னா 2ல முடியும். சரிங்களா? அடுத்து 3ல ஆரம்பிச்சுன்னா 7ல முடியும், 7ல ஆரம்பிச்சா 3ல முடியும். ஸோ இதான் அதோட லூப்பு. அதுக்குதான் நான் அந்த நம்பரை எழுதியிருக்கேன். ஸோ 8ல ஆரம்பிச்சா எங்க முடியும்? 2ல. 2ல ஆரம்பிச்சா 8ல. சரிங்களா? அடுத்து 7ல ஆரம்பிச்சா 3, 3ல ஆரம்பிச்சா 7. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன வாழ்க்கைக்கு தேவையான எண்கள் எதெல்லாம் சொன்னேன்? 2, 3, 7, 8. இது என்னது? வர்க்கத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் வராத எண்கள் அப்படின்னு படிச்சோம், ஞாபகம் இருக்கா? 4 எண்கள். சோ அதே போல இங்கேயும் அதே இந்த 4 எண்கள் தான். 2 ஆரம்பிச்சா 8, 8 ஆரம்பிச்சா 2, 3 ஆரம்பிச்சா 7, 7 ஆரம்பிச்சா 3. சரியா? இது மட்டும்தான். மற்ற எண்கள் எல்லாம் கியூப்ல அதே எண்கள் தான் முடியும். 9ன்னு ஆரம்பிச்சா 9 தான் முடியும், 1ன்னு ஆரம்பிச்சா 1 தான் முடியும், 6ன்னு ஆரம்பிச்சா 6 தான் முடியும், 4ன்னு ஆரம்பிச்சா 4 தான் முடியும். சரிங்களா? ஸோ 5ன்னு ஆரம்பிச்சா 5ன்னு முடியும், 0ன்னு ஆரம்பிச்சா 0ன்னு தான் முடியும். சரிங்களா? ஸோ இதான் கியூபோட தன்மை. இப்போ இதுக்கு நம்ம கியூப் ரூட் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா எடுக்க முடியும். ஸோ அதை விட ரொம்ப கஷ்டமா இருக்கு, பெரிய பெரிய எண்களா இருக்கு அப்படின்னா ஃபீல் பண்ண தேவையில்லை. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமை, வர்க்கத்தை விட ரொம்ப ரொம்ப எளிமை. சரி வாங்க, அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ 2 கணக்கு நான் செய்யறேன், மற்ற கொடுக்கப்பட்ட கணக்குகளை நீங்க செய்யுங்க. சரிங்களா? ஸோ நான் மொதல் கணக்கு எடுத்துக்கிறேன். இங்க 6ன்னு முடிஞ்சிருக்கு. 6ன்னு முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது எதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கணும்? 6ல தான் ஆரம்பிச்சிருக்கணும். நம்ம தான் ஃபர்ஸ்டே சொன்னோமா, 2ல ஆரம்பிச்சா என்னது 8, 8ல ஆரம்பிச்சா 2, 3ல ஆரம்பிச்சா 7, 7ல ஆரம்பிச்சா 3. இப்போ 6ல ஆரம்பிச்சிருக்குன்னா என்னது 6 தான். சரிங்களா? இப்போ Square root அப்படின்னா எத்தனை விட்டுட்டோம்? 2 எண்கள் விட்டுட்டோம். இங்க 3 எண்கள் விட்டுறணும். சரிங்களா? மீதி என்ன இருக்கு? 46. 46 இங்க எங்க இருக்கு அப்படின்னு பாக்குறோம். 46 இங்க எங்க இருக்கு அப்படின்னா அந்த நம்ம லிஸ்ட் எழுதிப்போம். இப்போ இங்க 8ன்னு முடிஞ்சாங்க என்ன எழுதணும்? 7. சோ இங்க என்னது 26, இங்க என்னது 63, இது 124. இது எப்படி எழுதுறதுன்னு தெரியல இல்லையா? இங்க என்ன எண் இருக்கோ அதை விட ஒரு எண் குறைவா இருக்கு. சரிங்களா? போன வகுப்புல நம்ம பார்த்திருப்போம். சோ 125ன்னா இங்க என்னது 216னா 215, அடுத்து 342, அடுத்து 511, அடுத்து 728, அடுத்து 999, அடுத்து இங்க 1330. ஏன் 11 கியூபோட வேல்யூ என்னது 1331. ஸோ அதை விட ஒரு எண் குறைவா எழுதிருக்கேன். இப்போ 46, 46 நமக்கு எங்க வருது? 3ல தான் வருது. கண்டிப்பா இதோட ஆன்சர் 36ஆ தான் இருக்கும். ஸோ இதோட கியூப் ரூட் வந்து 36. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமை, அதை விட ரொம்ப ரொம்ப எளிமை. சரிங்களா? சரி, அடுத்து இன்னும் ஒரு ஏதாவது பெரிய கணக்கை செய்யலாம். இருக்கிறது பெரிய கணக்கு அப்படின்னு அப்படின்னா ஸோ இந்த கணக்கு இருக்கு, இதை செய்யறேன். சரிங்களா? அடுத்து இங்க 2ன்னு முடிஞ்சிருக்கு. 2ன்னு முடிஞ்சா கண்டிப்பா இதுலதான் ஆரம்பிக்கணும், 8 தான். ஏன்னா அதான் ரூல். 2ன்னு முடிஞ்சா எதுல ஆரம்பிக்கணும்? 8. அப்ப எத்தனை எண்கள் விட்டுறணும்? 3 எண்கள் விட்டுட்டோம். அப்ப 941 எங்க இருக்குன்னு பார்க்கணும். 941 நமக்கு எங்க இருக்குது? 9ல வருது. ஸோ கண்டிப்பா அது 98 தான். ஸோ அவ்வளவுதான் ஆன்சர். இதோட கியூப் ரூட் வந்து 98. இதோட கியூப் ரூட் வந்து என்னது? 36. சரியா?
சரியா? இந்த மற்ற கணக்கு நீங்க செய்றீங்களா இல்ல அதுல மறுபடியும் அதுலயும் நான் ஒரு கணக்கு செய்வா? வேற ஏதாவது வித்தியாசமா இருக்கா? சரி, 3 வருது நான் செய்வா ஒரு கணக்கு. சரி, இது ஒரு கணக்கு செஞ்சிடறேன். இப்ப பாருங்க, 3 3ன்னு முடிஞ்சா கண்டிப்பா அது எதுல ஆரம்பிக்கணும்? 7 தான். எத்தனை எண்கள் விட்டுறணும்? 3 எண்கள் விட்டுறணும். மீதி என்ன இருக்கு? 103. 103 இதுல எங்க வருதுன்னு பாக்குறோம். 103 எங்க வருது? 4ல தான் வருது. சரிங்களா? அப்ப கண்டிப்பா அது என்னதான்? 47 தான். ஸோ அதோட கியூப் ரூட் என்னது? 47. ஸோ இது போல நிறைய கணக்குங்க நீங்களே செஞ்சு பாருங்க. செய்ய செய்ய நீங்க எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் கை கொடுக்கும். சரிங்களா? ஸோ ப்ராக்டிஸ் is must. இது இல்லாம என்னது, அடிப்படை சரியா புரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் கணிதத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடிப்படை சரியா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமை. நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எண்கள் நடத்திருக்கோம், அது பாருங்க. சரியா? Square root நடத்திருக்கோம், கியூப் ரூட் நடத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இது எல்லாம் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய சிலபஸ்க்குள்ள போங்க, அப்போதான் சிறப்பா இருக்கும். சரிங்களா? சரி, ஸோ புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்புறோம். ஸோ வாங்க நம்ம அடுத்த பகுதியில பார்க்கலாம்.